ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு டியூஸ்டே ஈவினிங் ஸ்டார்ட் பண்ண லாக் தான். பையனை வந்து ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சிக்னல் கிட்டேலாம் இந்த மாதிரி கிராஸ் பண்ணுறதுக்கு வந்து பட்டன் வச்சுருப்பாங்க. ஸோ அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம தான் கிராஸ் பண்ணணும். எப்போயுமே வந்து இதுக்காக தான் சண்டை போடுவாங்க. ஸோ மழை வர்றதுக்குள்ளே வீட்டுக்குள்ளே போயிடலான்னு சொல்லிட்டு சீக்கிரமே வந்துட்டோம். வரும்போது பார்த்திங்கன்னா எங்கள் அப்பார்ட்மெண்ட்டு அந்த கேட் டோர் கிட்டே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பொண்ணு மிஸ்ஸிங் அப்படின்னு சொல்லிட்டு நோட்டீஸ் ஒட்டியிருந்தாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த க்ரீன் ஹவுஸ் அப்படிங்கிறது எங்கள் அப்பார்ட்மெண்ட் பக்கத்தில் உள்ளது தான். ஸோ அங்கேருந்து ஒரு பொண்ணு தொலைஞ்சு போயிட்டாங்கன்னு இருந்துச்சு. ஈவினிங் வீட்டுக்கு வந்ததும் பார்த்திங்கன்னா பாதாம் பருப்பு வந்து ஊற வச்சுட்டு போயிருந்தேன். கத்தார்லேருந்து நாங்கள் அமெரிக்கா வரும்போது பார்த்திங்கன்னா என்னோடய பையனுக்கு பால் பவுட்ரு வாங்கியிருந்தோம். அது வந்து அப்படியே இருந்துச்சு, அவன் குடிக்காமல். சரி ஓகேன்னு சொல்லிட்டு அதை வச்சு தான் நான் வந்து இது வந்து ப்ரிப்பேர் பண்ணேன். அது கூட கொஞ்சம் குங்குமப்பூ, ஏலக்காய் இதெல்லாம் எடுத்துகிட்டு இதை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா டெய்லி வந்து குழந்தைங்களுக்கு பால் சூடு பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் மட்டும் எடுத்து போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். நைட்டுக்கு வந்துட்டு புதினா சட்னி அரைச்சி டின்னரை முடிச்சிட்டோம். மறாவது நாள் பார்த்திங்கன்னா என்னோடய பர்த்டே. ஸோ ஹஸ்பண்ட் வந்து பரோட்டா போடுறேன் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு இந்த எடுபடி வேலையெல்லாம் நான் தான் பார்ப்பேன். நல்லா மாவு பிணைஞ்சு வச்சுட்டு இருந்தாங்க. சிக்கன் குருமாவுமே அவங்க தான் வச்சாங்க. எல்லா ப்ரிப்ரேஷனுமே அவங்க தான் பண்ணாங்க. திங்ஸ் எடுத்து கொடுக்கறது, கொஞ்சம் மிக்சியில் வந்து அரைக்கிறது, இந்த மாதிரி வேலை தான் நான் பண்ணிகிட்ருப்பேன். அவங்களுக்கு லீவு அப்படின்னாலே அவங்க தான் வந்து சமைப்பாங்க. சமைச்சிட்டும் பார்த்திங்கன்னா கிச்சன் எல்லாமே அவங்க நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ பாத்திரமும் இருந்தாலும் சில டைம் வந்து வாஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. சிக்கன் குருமா வந்துட்டு நாங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு சரி கேக் கட்டிங் போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என் பசங்க ரெண்டு பேரும் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தாங்க கேக் கட் பண்ணணும்னு சொல்லிட்டு. நான் என் சின்ன பையன் தான் வந்துட்டு கேக் வாங்கிட்டு வரணும் அப்படின்லாம் காலையில் அவங்க அப்பா கிட்டே சொல்லிகிட்டு இருந்தான். பர்த்டேக்கு வந்து கேக் கட் பண்ணுறது இதுலலாம் வந்து எங்கள் ரெண்டு பேருக்குமே பெரிய இன்ட்ரெஸ்ட்லாம் கிடையாது. ஸோ பசங்க ஆசைப்பட்டாங்க அப்படிங்கிறதுக்காக தான் இதுவுமே பண்ணணும். எங்களுக்கு மேரேஜ் ஆகி சிக்ஸ் இயர்ஸ் ஆச்சு. அந்த சிக்ஸ் இயர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து என்னோடய மூணாவது பிறந்த நாளுக்கு தான் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து என் கூட இருக்காங்க. மற்ற மூணு வருஷம் பார்த்திங்கன்னா வெட்டிங் டேவாக இருக்கட்டும், பர்த்டேவாக இருக்கட்டும், அவங்க வந்து கத்தார்லேயும் நான் வந்து இந்தியாவில் அந்த மாதிரி தான் பிரிஞ்சு இருக்க மாதிரி தான் சூழ்நிலை இருந்துச்சு. ஸோ இந்த இயர் வந்து நாங்கள் அங்கே வந்துட்டு சேர்ந்து இருந்தனால இது வந்து கொஞ்சம் சின்னதாக செலிப்ரேட் பண்ணியாச்சு. அதை முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா அப்படியே பரோட்டா போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க என் ஹஸ்பண்ட். அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் சைட்லலாம் வந்துட்டு பாத்திரம்லாம் இருந்துச்சு. ஸோ ஸோ அதையெல்லாம் நான் வந்து வாஷ் பண்ணிட்டேன்.
நான் பாத்திரம்லாம் வாஷ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பரோட்டா வந்து தேய்ச்சி கொடுத்தாங்க. நான் தோசைக்கல்லில் போட்டு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் டின்னரை முடிச்சுட்டு தூங்கியாச்சு. மறுநாள் நாள் காலையில் வந்துட்டு ஒரு மூணு பரோட்டா மீதம் இருந்தது. என் பையன் தூங்கும்போது சொல்லிட்டேன், எனக்கு வந்து கொத்து பரோட்டா வேணும் மறாவது நாள் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் டே வந்துட்டு பார்த்திங்கன்னா அவனுக்கு வந்து ஸ்கூல் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அவனுக்கு மார்னிங் வந்துட்டு கொத்து பரோட்டா வந்து மார்னிங்கே ரெடி பண்ணிட்டேன். காலையில் சாப்பிட்டு போகட்டும்னு சொல்லிட்டு லஞ்சுக்கு வந்து நான் கொடுத்து அனுப்ப மாட்டேன். அதுக்கு வந்து தனியாக பார்த்திங்கன்னா சாதம் வச்சு எக் ரைஸ் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக வந்துட்டு சாதம் மட்டும் வச்சுட்டேன். லஞ்சுக்கு வந்து எக் ரைஸும் அப்பளம் வச்சுட்டு மார்னிங் ஸ்நாக்ஸ்க்கு வந்து குலோப் ஜாமுன் ரெண்டு கேக் வச்சுட்டேன். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு வந்து ஒரு கொஞ்சம் சிப்ஸ் மட்டும் வச்சு பேக் பண்ணிட்டேன். நான் அவனுக்கு சாப்பாடு கொடுக்குற டைமில் பார்த்தீங்கன்னா அவனே ஷூ எல்லாமே போட்டு ரெடி பண்ணிப்பான். அதுக்கு வந்து நிக்கி கொஞ்சம் ஷூ எடுத்துகிட்டு வர்றது, பேக் எடுத்துகிட்டு வரலாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவான். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஸோ அவங்க அப்பா கூட கிளம்பிட்டாங்க. இதோட இந்த லாக் முடியுது. நெக்ஸ்ட் லாகில் பார்க்கலாம்.